மும்பையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில மத அடையாளம் தொடர்புடைய ஹிஜாப், நகாப், புர்கா, தொப்பி இதெல்லாம் அணியறதுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட மாணவிகள் இந்த உத்தரவு வந்து கல்லூரி நிர்வாகம் திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்திருக்காங்க. ஆனா கல்லூரி நிர்வாகம் வந்து இந்த மனுவை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பல்கலைக்கழகத்தின் வேந்தர், துணைவேந்தர், பல்கலைக்கழகத்தின் மானிய குழுவிடமும் ஒரு மனு கொடுத்திருக்காங்க. அந்த மனுக்கு வந்து கரெக்டான ரெஸ்பான்ஸ் வரல. அதனால செகண்ட் இயர், தேர்ட் இயர் படிக்கக்கூடிய ஒன்பது மாணவிகள் வந்து ஹைகோர்ட்ல வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மனுவை ஐகோர்ட் நீதிபதி ஏ எஸ் சந்துரு மற்றும் ராஜேஷ் பாட்டீல் அடங்கிய அமர்வு நேற்று விசாரிச்சிருக்காங்க. மனுதாரர் தரப்புல இருந்து வழக்கறிஞர் அல்தாப் கான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்லூரி நிர்வாகத்தோட உத்தரவு முஸ்லிம்களோட அடிப்படை உரிமைக்கு எதிரானது, ஹிஜாப் அணியறது அப்படிங்கிறது முஸ்லிம்களோட முக்கியமான ஒண்ணு அப்படின்னு சொல்லி குரான்ல இருந்து சில வாசகங்களை வந்து நீதிபதிக்கு வந்து சமர்ப்பிட்டு இருக்காங்க. கல்லூரி நிர்வாகம் இந்த உத்தரவு வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்லூரி தரப்புல இருந்து வழக்கறிஞர் அனில் அந்தூர்கர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹிஜாப், நகாப், புர்கா, தொப்பி இதெல்லாம் அணியக்கூடாது அப்படின்னு கல்லூரி நிர்வாகம் வந்து உத்தரவு போட்டிருந்தாங்க. இது ஒரு சீருடை ஒழுங்கு நடவடிக்கை மட்டும்தான், மத்தபடி முஸ்லிம்களுக்கு எதிரானது கிடையாது. இந்த உத்தரவு அனைத்து சாதிகள் மற்றும் மதங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு எதிர்தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு தரப்பையும் விசாரிச்சதுக்கு அப்புறம் ஐகோர்ட் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, கல்லூரி நிர்வாகத்தோட உத்தரவுல ஐகோர்ட் வந்து தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மாணவிகள் தொடர்ந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.